ஹாய் ஹாய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு ஊரில் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் இருந்தாங்க. அவர் பேர் பீட்டர். அவங்க ஒய்ஃப் பார்த்திங்கன்னா ஜெஸ்ஸி, ரொம்ப அன்பானவங்க. அவங்களுக்கு ஒரு மகன் இருந்தாங்க. பிஸ்னஸ் மேனுன்னு சொன்னாலும் அவங்க பாட்டன் பூட்டன் ரொம்ப பணக்காரங்களாம் கிடையாதுங்க. இவரோட கடின உழைப்பால் இவர் வந்து இப்போ பெரிய பிஸ்னஸ் மேனாக வந்திருக்கிறாரு. முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மளிகை கடையில் ஆரம்பித்து இப்போ அஞ்சாறு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்காரு. அது மட்டும் இல்லை, அவரோட பேரில் துணிக்கடை, ஜுவல்லரி கடை இப்படின்னு நிறையா சொல்லிகிட்டே போகலாம். அவரோட ஒரே பிரச்சனை நேரம். அவர்கிட்ட நேரம் மட்டும்தாங்க கிடையாது, ஓடிட்டே இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அடுத்தவங்ககிட்ட தன்னோட பிஸ்னஸ் கொடுக்குறக்கு மனசும் கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது. அதனால் அவரோட பிஸ்னஸ்க்காக அவர் ஓடிட்டே இருந்தார், குடும்பத்தை மறந்து. இவருக்கு தன் மனைவி கூட உட்காந்து சாப்பிடவோ, தன் குழந்தைகளோட உட்காந்து பேசவோ சுத்தமாக டைம் கிடையாதுங்க. எல்லாரும் தூங்கின பிறகு தான் இவர் வருவார். இவ்வளோ விஷயங்களையும் வந்து ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப அழகாக குடும்பம் நடத்துனாங்க ஜெசிமா. ஒரு நாள் நைட் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அப்போ தான் அவர் வந்து வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்தோடனே எப்போவுமே ஜெசிமா தான் கதவை ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் அன்றைக்கி ஜெசிமா ஓப்பன் பண்ணல. அதுக்கு பதிலாக அந்த வீட்டில் இருக்கிற வேலைக்காரம்மா தான் ஓப்பன் பண்ணாங்க. உடனே பீட்டர் கேட்டார், எங்கே அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மாவுக்கு மயக்கம் வந்துருச்சுங்க, அதனால் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ தான் வந்து அம்மா தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே இவர் கேட்டார், அப்போ எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. அதுக்கு அந்த வேலைக்காரம்மா சொன்னாங்க, ஐயா உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணிகிட்டே தான் இருந்தேன், ஆனால் நீங்கள் எடுக்கவே இல்லைன்னு சொல்லி. அப்போ தான் அவர் யோசித்தார், ஆமாம் மீட்டிங்கில் இருந்தனால நான் எடுத்திருக்க மாட்டேன், அச்சச்சோ நம்ம மேலே தான் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போய் அம்மாவை பார்க்குறேன்னு சொல்லிட்டு உள்ளே போனாங்க. அங்கே ஜெசிமா நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு நிமிஷம் அவங்களே பார்த்தாங்க, யோசித்தாங்க, இவங்க கூட நம்ம கடைசியாக எப்போ பேசணும் அப்படிங்கிறது. அப்போ அவருக்கு ஞாபகமே வரல, அச்சச்சோ ரொம்ப தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவர் இன்னொரு மனசு என்ன சொல்லிச்சு, நம்ம யாருக்காக ஓடுறோம், இவங்களுக்காக தானே ஓடுறோம், அதுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சாரு. மீண்டும் அந்த ரூமை விட்டு வெளியே வந்தார். வெளியே வந்து பக்கத்து ரூம் போனார். அங்கே அவரோட மகன் நல்லா தூங்கிட்டு இருந்தார். மகனையும் பார்த்துட்டு திருப்பியும் வந்துட்டார் வெளியே. மேலே மாடிக்கு போனார். மாடியில் இருந்த அந்த தனி அறைக்கு போனார். அந்த அறையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசித்தார். நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், நம்ம குழந்தையையும் நம்ம வந்து மனைவியும் ரொம்ப வந்து மிஸ் பண்ணுறோம், இப்போ தான் நம்மளுக்கு தெரியுது. இனிமேல் இந்த பிஸ்னஸ் எல்லாம் கொஞ்ச நாள் மூட்டை கட்டி வச்சுட்டு நம்ம குடும்பத்தோடு மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம மனைவியும் நம்ம மகனையும் நம்ம வெளியே கூட்டு போகணும், அவங்க கூட ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய கற்பனைகள் எல்லாம் பண்ணிவிட்டு, சரி தூங்கலாம், காலையில் எழுந்திரிச்சு நம்ம இதெல்லாம் வந்து நம்ம மனைவி கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு தூங்கலான்னு எழுந்தார். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு உருவம் உட்காந்துருந்தது. உருவத்தை பார்த்து பயந்துட்டாரு.
அப்போ கேட்டார், யார் நீங்கள், யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதற்கு அந்த உருவம், நான் தான் நேரம் அப்படின்னு சொல்லுச்சு. ஆமாம், நான் தான் நேரத்தின் தேவதை. உன்னோட நேரம் வந்து முடிஞ்சிருச்சு, அதனால் உன்னை அழைச்சிட்டு போகத்தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த தேவதை சொல்லுச்சு. அதற்கு பீட்டர் சொன்னார், நான் இப்போ தான் வாழணும்னு நினச்சிருக்கேன், இப்போ வந்து நீங்கள் என்னை கூப்பிடுறீங்களே, என்னை விட்டுருங்க, நான்லாம் வரமாட்டேன், நான் என் குடும்பத்தோடு நான் பேசணும், என் குடும்பத்துக்கூட நான் இருக்கணும், இவ்வளோ நாள் நான் வந்து பிஸ்னஸ் பிஸ்னஸ் சொல்லிட்டு பாதி டயத்தை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன், முடியாது, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பீட்டர் சொன்னார். ஆனால் நேரத்தின் தேவதையோ, இல்லை பீட்டர், உன்னுடைய நேரம் முடிந்து விட்டது, அது வந்து எப்படியா வேணால் நீ யூஸ் பண்ணியிருக்கலாம், உன்னோட நேரத்தை நீ எப்படியா வேணால் பயன்படுத்தியிருக்கலாம், ஆனால் இப்போது உன்னோட நேரம் முடிஞ்சிருச்சு, ஆகையால் நீ என் கூட கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், நீ வரலையனாலும் உன்னை அழைச்சிட்டு போகிறது தான் என்னோட வேலை அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தின் தேவதை சொல்லுச்சு. பீட்டர் ரொம்ப கெஞ்சினாரு, ரொம்ப அழுதாரு. இருந்தாலும் நேரத்தின் தேவதை கொஞ்சம் கூட மனசு இலகவே இல்லை. கண்டிப்பாக நீ என் கூட வந்து தான் ஆகணும், உன்னோட நேரம் முடிஞ்சிருச்சு, இதையே தான் அந்த தேவதை சொல்லிகிட்டே இருந்தாங்க. பீட்டர்னால சுத்தமாக முடியல. சரி, ஒரு மணி நேரம் வேணால் எனக்கு கொடு, நான் வந்து என்னோடய மனைவி கிட்ட, என்னோடய பசங்க கிட்ட, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நான் ஒரு மணி நேரத்தில் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பீட்டர் சொன்னார். ஆனால் அதற்கும் அந்த நேரத்தோட தேவதை ஒத்துக்கவே இல்லை. உனக்கு ஒரு மணி நேரமெல்லாம் அவகாசம் கிடையவே கிடையாது உன்னோட டயத்தில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பீட்டர் சொன்னார், எனக்கு ஒரு மணி நேரம் வேண்டாம், ஒரு நிமிஷம் கொடு, என்னோடய வாழ்க்கையில் முக்கியமான குறிப்பை மட்டும் என்னோட குழந்தைகளுக்காகவும் என் மனைவிக்காகவும் நான் எழுதிட்டு வந்துடுறேன், ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சினார். உடனே நேரத்தின் தேவதையும் சரி ஒரு நிமிஷம் நீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவசர அவசரமாக டேபிளில் இருந்த பேனாவை எடுத்து பேப்பரை எடுத்து எழுத ஆரம்பித்தார். அவர் எழுதுனது என்ன தெரியுமா? உங்களுக்கான நேரத்தை சரியான வழியில் செலவழித்து விடுங்கள். என்னுடைய அத்தனை சொத்துக்களையும் ஈடாக கொடுத்தாலும் கூட எனக்காக ஒரு மணி நேரத்தை என்னால் வாங்க முடியவில்லை. இது ஒரு பாடம். எனவே உங்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் வீணடித்து விடாமல் அனுபவித்து வாழுங்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தார். அவரை பிடிச்சி யாரோ உழுக்கின மாதிரியே இருந்தது. பார்த்தா அவரோட மனைவி தான் அவரை எழுப்பிட்டு இருந்தாங்க. என்னங்க என்னங்க ஆச்சு, இவ்வளோ நேரம் நீங்கள் தூங்கவே மாட்டீங்களே, என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ தான் அவர் விழிச்சு எழுந்தார். எழுந்து ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருந்து அந்த டேபிள் தான் பார்த்தாரு. டேபிளில் பேனாவும் பேப்பரும் அப்படியே தான் இருந்தது. அதில் எதுவுமே எழுதப்படலை. அப்போ தான் பீட்டர் யோசித்தார், நேரத்தோட தேவதை நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கியிருக்காங்க, நம்ம இப்போ தந்த இந்த நேரத்தை கரெக்டாக நம்ம பயன்படுத்தணும்னு நினச்சாரு.
ஓகே கைஸ், இந்த மாதிரி யாராவது இருக்கீங்களா? உங்களுக்கு டைம் இல்லாமல் ஓடிட்டே இருக்கீங்களா? ஆனால் நம்ம சாகிற வரைக்கும் நம்ம ஓடிட்டே தாங்க இருக்கணும். இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஒரு சில பல மணி நேரங்களை ஒதுக்கிறதுல ஒரு தப்பே கிடையாதுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க, எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க, உங்கள் குழந்தைகிட்ட மனசு விட்டு பேசுங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம குடும்பத்துக்காக பண்ணிகிட்டே இருக்கலாம். பொறுப்புகளும் பருப்புகளும் வாழ்க்கை ஃபுல்லாக வந்துகிட்டே தாங்க இருக்கும். இருந்தாலும் நமக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல தப்பே கிடையாது. நேற்று என்கிறது போய்விட்டது, நாளைங்கிறது இனிமே தான் வரும். ஆனால் நமக்கு இருப்பது இன்று, இன்று மட்டும்தான். நம்ம அதை வந்து அழகாக ரசித்து வாழ்ந்து தான் பார்ப்போமே. நேரத்தின் தேவதை பீட்டருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்காதுங்க. அதனால் நமக்கு கிடைச்ச இந்த நேரத்தை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.